பாஜகவை பார்க்கின்ற பார்வை என்பது ஒரு வெறுப்போட தான் பார்க்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்கள் சொல்றேன், அந்த வெறுப்பாக இருக்கின்ற கட்சியோட போய் தமிழக வெற்றிக் கழகம் முதல் தேர்தலை போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க மேலேயும் அந்த வெறுப்பு வரும். அதை விஜய் விரும்புகிறாரா அப்படிங்கிறதான் கேள்வி.
sengottaiyan நீக்கினதுக்கு பிறகு இப்போ எடப்பாடி எதிர்ப்பா அவர் பிரஸ் மீட், என்னை நீக்குவதற்கு அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஆரம்ப காலத்திலேருந்து நான் உறுப்பினராக இருக்கேன். சட்டத்திட்ட விதிகளின்படி என்னை நீக்க முடியும், விளக்கம் கேட்கணும்.
sengottaiyan போன்றவர்கள் இந்த கட்சியை பழைய நிலைக்கு கொண்டு வரணும்னா அதற்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அனைவரும் ஒன்றிணைந்து விட்டால் சமூக ரீதியாகவும் இது வந்து அரசியல் ரீதியாகவும் இது ஒரு அதிமுக ப்ராப்பரான அதிமுகவாக இருக்கும். இன்னைக்கு பல பேருக்கு விமர்சனம், இது ஒரு கொங்கு கட்சியாக மாறிடுச்சு, இது ஒரு சமூகத்திற்கான கட்சியாக மாறிவிட்டது. ஏன்னா போஸ்டிங்ஸ் அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப எல்லோருக்குமான கட்சியாக மாற்றுவதற்கு இந்த தேர்தலில் நான் என்னால் எவ்வளவு மெனக்கிட முடியுமோ அதை நான் மெனக்கிடுவேன் அப்படிங்கிற மட்டும் தான் sengottaiyan point.
இப்போ சமீப காலமாக தினகரனுடைய அந்த பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா பண்ணையார்த்தனமான அந்த பார்வையும் அது அதே தொடர்பான வார்த்தையும் வெளிப்படுது அப்படின்னுங்கிற குற்றச்சாட்டு இப்போ
ஆமா இல்ல சார், அதான் சொல்றேன் இல்லை. ஏன்னா அவர் வந்து நயினார் நாகேந்திரன்லாம் ஒரு ஆளான்னு பாக்குறாரு அவர். எனக்கு அண்ணாமலைக்கு பெரிய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, பட் பார்க்க முடியாது சார், முடியாது, அவரை பார்க்க கூடாது.
நம்ம அரசியல் அப்படி பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாதுல்ல. ஆனால் சசிகலா பேசுகிற பொழுது எல்லாரையும் ஒன்றிணைத்து மீண்டும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமா ஆமா
இப்போ 3 பேர்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான அந்த வெளிப்பாடு இல்லை.
இல்ல இல்ல சார்,
அப்படிங்கிறப்ப இதுலேருந்து வேறுபட்டு பார்க்குறப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும்தானே வந்து உங்களுக்கு நேர் எதிர் துருவமாக செயல்படுறாரு திமுகவுக்கு.
இங்க கேட்டு சார், அதுல சார் அதுல நீங்க என்ன கேட்டீங்கன்னா, தினகரன் அவர்கள் நீங்க என்டிஏல அதிமுக உள்ள வரும் பொழுது அவர் சொன்னது, நான் ஏற்கனவே என்டிஏல தான் இருக்கேன், நான் ஏற்கனவே என்டிஏல தான் இருக்கேன், அதிமுக தான் உள்ள வருது அப்படிங்கறது அவருடைய பார்வையாக இருந்தது.
ஓகே.
கொஞ்ச நாட்கள் வந்து அவர் வந்து யாரும் முதலமைச்சர் படம் பேசல. ஒரு சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கவும் செஞ்சார். இப்பதான் மாறி பேச. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அது கோயின்சிடன்ஸ் எதுவுமே கிடையாது அரசியல்ல. பட் ஆனா முதல் நாள் வாக்கிங்ல சந்திக்கிறாரு, சாயந்தரம் வீட்டில் போய் சந்திக்கிறாரு, அடுத்த நாள் வாக்கிங்ல சந்திக்கிறாரு. அப்பொழுது பேசப்பட்டது ஓபிஎஸ் கிட்டத்தட்ட திமுக போறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஒரு அணி, தினகரன் ஒரு அணி, ஓபிஎஸ் ஒரு அணி, எடப்பாடி ஒரு அணி போய் பஞ்சாதாக sengottaiyan அணி வரைக்கும் போயிடுச்சு. அப்ப இத்தனை பிளவுகளை பார்க்கின்ற ஒரு கட்சியை மக்கள் எப்படி தேர்ந்தெடுப்பார்கள் கேட்டீங்கன்னா தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. திடீர்னு தினகரன் எப்படி பேசுறான்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தூண்டுதலும் இருக்கு. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தன்னோட பொசிஷனை ரிட்டைன் பண்ணணும், பழையபடி நான் ஒரு பவர்ஃபுல்லான இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். அது நடக்காது. பாஜக ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் தான் இருப்பாரு. எப்படி எடப்பாடி பழனிசாமி பணத்தை செலவு செய்தாரோ அதே போன்ற செலவு செய்ய ஒன்று அவர்களால் முடியவில்லை, எல்லாம் முடங்கிருச்சு, இல்லை அவர் தயாராக இல்லை. இதை செய்யாம நீங்க பழையபடி எல்லா ஆட்களையும் உள்ளே கொண்டு வர முடியுமா? என்னோட விசுவாசம் ஒரு காலத்துல இருந்த விசுவாசமான அரசியல் விசுவாசம்லாம் நடக்காது. மறுபடியும் நீ அவர் பணம் கொடுக்குறாரு, நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்கிறத கேள்வியாக இருக்கிறது. அப்ப நீ ஆதரவாளர்களை எடுப்பதற்கு உள்ளே இழுப்பதற்கு சரியான வேலைகளை பணத்தை கொண்டு நீங்கள் செய்யவும் தவறிவிட்டீர்கள்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். sengottaiyan நீக்கினதுக்கு பிறகு இப்போ எடப்பாடி எதிர்ப்பா அவர் பிரஸ் மீட், என்னை நீக்குவதற்கு அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஆரம்ப காலத்திலேருந்து நான் உறுப்பினராக இருக்கேன். சட்டத்திட்ட விதிகளின்படி என்னை நீக்க முடியும், விளக்கம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்துருக்காரு. பல்வேறு விதமான அவருக்கு எதிர்ப்பான கர்ஜனைகள்லாம் வந்து கூறப்பட்டிருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், அதாவது sengottaiyan அவர் சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சீனியர் தலைவர், எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து இருந்தவர், சொல்லப்போனால் எம்ஜிஆரால் அதே அங்கீகரிக்கப்பட்டவர், ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். இன்னைக்கு வரைக்குமே ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த சுற்றுப்பயணம்லாம் போகும்போது sengottaiyan தான் கரெக்டாக ஸ்கெட்ச்லாம் போட்டு கொடுப்பார், பிளான்லாம் அவர் தான் போட்டு கொடுப்பார் அப்படிங்கிறது.
அது பொறுப்பாளர் அவர்.
இன்னைக்கு அவருக்கு எல்லா ஊர்களிலும் எந்தெந்த பாயிண்ட்ல நின்று பேசணும், மக்கள் எந்த இடத்துல கூடுவாங்க அப்படிங்கிறது எல்லா விஷயங்களையும் தெரிந்த ஒரு நபராகத்தான் sengottaiyan அவர்கள் இருக்கின்றார் அப்படிங்கிறது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து அரசியல் இருக்கிறவங்கள ஓரளவுக்கு நேர்மையானவர் கூட, நேர்மையானவர்னு அந்த பதம் அரசியலுக்கு பொருந்துமாங்கிற தெரியல, பட் இருந்தாலும் பெரிய ஊழல்வாதி இல்லை இப்படிலாம் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் அவரே சொல்றாருல, எனக்கு 2 முறை வாய்ப்பு வந்தது, அந்த வாய்ப்பை நான் தவற விட்டேன், இல்லை வந்து அது எடுக்கல அப்படின்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு கட்சியோட பொதுச் செயலாளராகவோ இல்லை ஒரு முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு இருக்கிறார்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் சார், பணம். அன்னைக்கு வந்து குவத்தூர்ல சசிகலா அவர்கள் கூட்டிய அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சர் ஆகிறார்னா ஒரே ஒரு காரணம் பணம் மட்டும்தான். பொதுக்குழுவில் எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக எடப்பாடி தொடர்ச்சியாக இருக்கின்றார். ஓபிஎஸ் வெளியே அமிச்சாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிங்கன்னா அதற்கு காரணம் பணம் மட்டும்தான். எங்க இருந்த பணம் வந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீ ஹைவேஸ் மினிஸ்டர் ரொம்ப வருஷமா இருக்காரு. அப்போ எவ்வளவு பெரிய ஊழல்வாதியாக இருந்தால் நீங்க வந்து டக்குன்னு ஒரு முதலமைச்சர் பொறுப்பு உங்களுக்கு வரும் பொழுது அதை எடுத்துக்கலாம், தொடர்ச்சியாக பொதுச்செயலாளர் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல் எவ்வளோ பெரிய பணம் சம்பாதிக்கும் தொழிலாக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப சாமானியர்களுக்கு இதுல இருந்து நான் கொடுக்குற செய்தியாக நான் தான் பார்க்கிறேன். நீங்கள் வந்து எடப்பாடியோட பொசிஷனுக்கு ஒரே ஒரு காரணம் பணம். sengottaiyan அன்னைக்கு அந்த பணம் இருந்திருந்தா sengottaiyan ஓகே நானும் ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் 4 கோடி 5 கோடி கொடுக்குறேன் என்கிட்ட வாங்க, sengottaiyan சாய்ஸாக கண்டிப்பாக இருந்திருப்பார். ஏன்னா சசிகலா யோசிச்சிருப்பாங்க, நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கீங்க, நீங்கள் உண்மையான விசுவாசியாக இருக்கீங்க, அதிமுக கட்சி என்றைக்குமே விசுவாசியாக இருப்பீங்கன்னு சொல்லி பேசியிருக்கலாம். அங்கிருந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி ரைஸ் ஆகி வரார் அப்படின்னு பாருங்க. ஸோ sengottaiyan போன்றவர்கள் ஆனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஓகே நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்க நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் பொதுச்செயலாளராக இருக்கீங்க நான் ஏற்றுக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் நான் உடன்பட்டு போகிறேன், எனக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் sengottaiyan போன்றவர்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் அவர்களுடன் இருந்த sengottaiyan போன்றவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஆசை, இந்த கட்சி தொடர்ச்சியாக நிலைத்து நீடித்திருக்க வேண்டும், அதிமுகங்கிற பேர் இயக்கம் அழிந்து விடக்கூடாது. நீங்கள் வந்து 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த பேர் இயக்கம் தொடர்ச்சியாக இருக்கணும். ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ நீங்கள் தொடர்ச்சியாக திமுக எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கட்சியாக இல்லை வெவ்வேறு புதிய கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய இயக்கமாக தொடர வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஏன்னா அவருக்கு என்றைக்குமே ஆப்ஷன்ஸ் இருக்கு.
பாஜக போய் சேர்ந்தா தங்க தாம்பாளத்தில் தூக்கிட்டு போவாங்க. தமிழக வெற்றி கழகம் மாதிரியான ஒரு கட்சிக்கு அவர் போனாருன்னா ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு அவர் வருவார். எந்த திமுக போனாங்கனாலும் ஒரு பெரிய போஸ்டிங், அவர் பெரிய இடத்துல அவர் கொண்டு போய் வைப்பாங்க. அப்படிலாம் ஆப்ஷன்ஸ் இருந்துமே செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியில் இருந்து கொண்டு இந்த கட்சிக்கு சரியான பாதையில் இதை அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துல தான் அவர் வந்து இதை பேசுறார் அப்படின்னு பார்க்கணும். அவருக்கு இருக்கிற ஒரே ஆசை என்ன? மறுபடியும் நம்ம வந்து ஜெயிக்கிற இடத்திற்கு வரணும். தொடர்ச்சியாக தோல்விகளை சந்திச்சுட்டே வரும். இந்த தோல்விகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, கட்சியில் ஏற்பட்ட பிளவுகள், நிறைய பிளவுகள் ஏற்பட்டுருச்சு. நீங்க ஒரு காலத்துல நீங்க சசிகலா அவர்கள் விட்டுட்டு போகும் பொழுது நீங்க ஓபிஎஸ் மட்டும் தான் வெளியே இருந்தார். அதற்கு பிறகு ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாரு. அப்புறம் தினகரன் வெளியே போறாரு. அதற்கு பிறகு சசிகலா ஒரு அணி, தினகரன் ஒரு அணி, ஓபிஎஸ் ஒரு அணி, எடப்பாடி ஒரு அணி போய் பஞ்சாதாக செங்கோட்டையன் அணி வரைக்கும் போயிடுச்சு. அப்போ இத்தனை பிளவுகளை பார்க்கின்ற ஒரு கட்சியை மக்கள் எப்படி தேர்ந்தெடுப்பார்கள் கேட்டீங்கன்னா தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற விஜய் அவர்களை கூட எப்படியாவது கூட்டணி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ரொம்ப மெனக்கெடுறார், கொண்டு வரணும் கூட மெனக்கெடுறார். ஒரு கட்சி கூட்டத்தில் ஒரே ஒரு கொடியை பார்த்துட்டு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டதுன்னு துள்ளி குதிக்கிறார். பயங்கர எந்தூசியாஸ்டிக்காக மாறுகிறார். ஓகே, பயங்கர எனர்ஜி வந்துருச்சு, நான் தான் சிஎம் ஆக போறேங்கிற அளவுக்கு யோசிக்கிறார். ஆனால் எந்தவித கண்டிஷனும் இல்லைங்க, நாங்கள் உங்க கூட சேர்றவங்க, நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்ததான் அதிமுக பழையபடி திமுக வீழ்த்த முடியும். நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தாலே போதுங்க, எந்த கட்சியோட கூட்டணி தேவையில்லைங்க. ஜெயலலிதா அவர்கள் ஜெயிக்கலையா, 234 ஆள் போடலையா, 40 கான்ஸ்டியூன்சி ஆள் போடலையா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போகலாம். அதுக்கு நாம எல்லாரும் ஒன்றிணைந்தாலே போதும், எங்களுக்கு எந்த கண்டிஷனும் இல்லை. நான் வந்து இந்த பொதுச்செயலர் போஸ்ட் கொடு, என்ன துணை பொதுச்செயலர் போஸ்ட் கொடு, எனக்கு எம்எல்ஏ சீட் கொடு, எதுவுமே நான் கேட்கலாம் அப்படின்னு சொல்றவங்கள இவர் சேர்க்க தயாராக இல்லை. நான் வருவேனா மாட்டேனா இன்னைக்கு வரைக்குமே தவெக வந்து இன்னைக்கு கூட நேற்று கூட சொல்றாங்க, நாங்கள் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்கின்ற தவெகவை கடுமையாக இழுக்கிறார். நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களை இழுத்துக்கலாமான்னு பார்க்கிறார். ஆனா சொந்த கட்சிக்காரங்களை ஒரு அந்நியப்படுத்திக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் போன்றவர்கள் இந்த கட்சியை பழைய நிலைக்கு கொண்டு வரணும்னா அதற்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அனைவரும் ஒன்றிணைந்து விட்டால் சமூக ரீதியாகவும் இது வந்து அரசியல் ரீதியாகவும் இது ஒரு அதிமுக ப்ராப்பரான அதிமுகவாக இருக்கும். இன்னைக்கு பல பேருக்கு விமர்சனம், இது ஒரு கொங்கு கட்சியாக மாறிடுச்சு, இது ஒரு சமூகத்திற்கான கட்சியாக மாறிவிட்டது. ஏன்னா போஸ்டிங்ஸ் அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப எல்லோருக்குமான கட்சியாக மாற்றுவதற்கு இந்த தேர்தலில் நான் என்னால் எவ்வளவு மெனக்கிட முடியுமோ அதை நான் மெனக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் செங்கோட்டையான பாயிண்ட். அவர் ஏற்கனவே வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கங்க, அதுக்குள்ள அந்த வேலைகளை ஆரம்பிங்கன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள இணைப்புக்கான விஷயங்களை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். எடப்பாடி பழனிசாமி எதுவுமே செய்யல. அன்னைக்கு அவரோட எல்லா பொறுப்புகளிலிருந்தும் அவர் நீக்கினார். அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து கட்சியை விட்டே ஒரு அடிப்படை உறுப்பினர் போஸ்ட்லேருந்து நீக்கிறார். அப்படின்னா நீங்கள் எனக்கு எம்எல்ஏ அவருக்கு கூட அவசியம் இல்லை, நீங்கள் எனக்கு வந்து கொறடா உத்தரவு எதிர்த்து நீங்கள் ஓட்டு போடக்கூட எனக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அவர் நகர்த்திட்டார். அப்போ இனிமேலும் செங்கோட்டையன் அவர்கள் அமைதி காக்க முடியாது. அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாக வேண்டும். ஏற்கனவே பிரிந்திருக்கக்கூடிய ஓபிஎஸ், தினகரன் மற்றவர்களும் இணைந்து இந்த கட்சியை மீட்டெடுக்க முடியுமா அப்படிங்கிறது நம்ம போக போதான் பார்க்கணும். நீங்கள் ஓபிஎஸ் அவர்களும் சரி, இல்லை தினகரன் வந்து நிறைய ஸ்லீப்பர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லும் போதும் எதிர்பார்ப்பு என்பது இவர்களுடன் இன்னும் நிறைய பேர் வந்து இணைவார்கள், அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் இணைவார்கள்ங்கிறது இருந்தது. இன்னும் சொல்றோம், சசிகலா அவர்கள் வெளியே வந்த பிறகு அவர் ஒரு பெரிய இணைப்பை ஏற்படுத்தப் போகின்றார் அப்படிலாம் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது எப்பவுமே நடக்கலை. அதையும் நம்ம சேர்த்தான் பார்க்கணும். சசிகலா அவர்கள் எதிர்பார்ப்பு, நீங்க அந்த 24 மணி நேரம் டிராவல் பண்ணி வர்றாரு. சரி, அடுத்த நாளே 2-3 அமைச்சர்கள் வந்து பார்த்திருந்தாங்கன்னா அந்த அரசியல் வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் அவர் பார்த்தது அன்னைக்கு பாரதி ராஜா அவர்களை பார்த்தாங்க, சீமான் அவரை பார்த்தாரு, ராதிகா சரத்குமார் பார்த்தாரு, இவங்கள தான் பார்த்தாரு. அப்போ அன்னைக்கு வந்து பெரிய தொய்வை நோக்கி போயிடுச்சு. நீங்க அரசியலில் வந்து சார் சில ஸ்ட்ராட்டஜிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, அவங்கள பார்க்க யாரும் வரல, கொரோனா சொல்லிட்டு ஒரு வாரம் சும்மா இருந்தாங்க. அப்புறம் தொலைபேசி உரையாடல் சொல்லிட்டு ஒரு 50 உரையாடல் நடத்துனாங்க, இவங்கள்ட்ட பேசுறாங்க அவங்கள்ட்ட பேசுறாங்க, நியூஸாக மாறுச்சு. அப்புறம் தொலைக்காட்சி பேட்டிகள் கொடுத்தாங்க, அதை கூட சரியாக பயன்படுத்திக்கல. தப்பான ராங் மூவ்ஸ், ராங் ஸ்ட்ராட்டஜிஸ் மூலியமாக இந்த கட்சி வந்து ஒரு மாதிரியான இடத்துக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் அவங்க நினைச்ச இடத்துக்கு கொண்டு போகலாம். இன்னொன்று நான் மறுபடியும் சொல்கிறேன், சசிகலா எப்படி எடப்பாடி பழனிசாமி பணத்தை செலவு செய்தாரோ அதே போன்ற செலவு செய்ய ஒன்று அவர்களால் முடியவில்லை, எல்லாம் முடங்கிருச்சு, இல்லை அவர் தயாராக இல்லை. இதை செய்யாமல் நீங்கள் பழையபடி எல்லா ஆட்களையும் உள்ளே கொண்டு வர முடியுமா? என்னோட விசுவாசம் ஒரு காலத்தில் வந்து விசுவாசமான அரசியல் விசுவாசம்லாம் நடக்காது. மறுபடியும் நீ அவர் பணம் கொடுக்குறார், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கிறத கேள்வியாக இருக்கிறது. அப்போ நீ ஆதரவாளர்களை எடுப்பதற்கு, உள்ளே இழுப்பதற்கு சரியான வேலைகளை பணத்தை கொண்டு நீங்கள் செய்யவும் தவறிவிட்டீர்கள். இப்படி இருக்கும்பொழுது அவங்க வருவாங்களா? இப்போ செங்கோட்டையன் என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எடுக்க போறாரு? விசுவாசத்தை மட்டும் நீங்கள் வாங்கப்பா, நம்மளாம் ஒன்று சேர்ந்து. இப்போ ஏன்னா அவர் என்ன சொன்னார், 6 அமைச்சர்கள் ஒன்றா சேர்ந்தா எடப்பாடிட்ட பேசணும். ஆனால் அந்த 5 அமைச்சர்கள் வாய் மூடிட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அவங்க இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடியோட ஆதரவாளர்கள் தான் தொடர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இது எப்படி மாறுது அப்படிங்கிறது செங்கோட்டையன் ஏதாவது புதிய யுக்திகளை கொண்டு வருகிறாரா அவங்க பார்த்து தான் இது எப்படி போகுங்கிறத சொல்ல முடியும்.
ஏன்னா தினகரன் சொல்கிற பொழுது பார்த்தீங்கன்னா விஜய் தலைமையில் கூட்டணி அமையும். ஓபிஎஸ் என்ன பேசுகிறாருன்னா மீண்டும் திமுக ஆட்சி அமையும், அதாவது வந்து பிரிந்தேர்வர்கள் ஒன்று சேர விட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் சசிகலா பேசுகிற பொழுது எல்லாரையும் ஒன்றிணைத்து மீண்டும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ 3 பேர்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான அந்த வெளிப்பாடு இல்லை.
இல்லை இல்லை
அப்படிங்கிறப்ப இதுலேருந்து வேறுபட்டு பார்க்குறப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும்தானே வந்து உங்களுக்கு நேர் எதிர் துருவமாக செயல்படுறாரு திமுகவுக்கு.
கேட்டு சார், அதில் சார் அதில் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, தினகரன் அவர்கள் நீங்கள் என்டிஏல அதிமுக உள்ள வரும் பொழுது அவர் சொன்னது, நான் ஏற்கனவே என்டிஏல தான் இருக்கேன், நான் ஏற்கனவே என்டிஏல தான் இருக்கேன், அதிமுக தான் உள்ள வருது அப்படிங்கிறது அவருடைய பார்வையாக இருந்தது.
ஓகே,
கொஞ்ச நாட்கள் வந்து அவர் வந்து யாரும் முதலமைச்சர் வேட்பாளர் பேசல. ஒரு சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கவும் செஞ்சார். அவர் ஒரு இடத்துல சொன்னார், ஆமா எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பிறகு இப்பதான் மாறி பேசுறார், மாற்றி பேசுறார். ஸோ என்டிஏக்குள்ள தான் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற அளவிற்கெல்லாம் அவர் நகர்ந்து வந்துட்டார். இது எப்பொழுது மாறுதுன்னு கேட்டீங்கன்னா, நயினார் நாகேந்திரனோட அப்பாயின்மெண்ட் அண்ணாமலை போயிட்டு நயினார் நாகேந்திரன் வரும்பொழுதுதான் சமூக ரீதியாகவும் அவருக்கு ஒரு பார்வை வருது. இல்லை, இன்னொன்று, ஒரு காலத்தில் அரசியலில் நயினார் நாகேந்திரன் தினகரன் போன்றவர்கள் கீழே தான் இருந்திருப்பார். நயினார் நாகேந்திரன் வந்து கீழே இருந்திருப்பார். ஏன்னா இன்னைக்குமே ஓபிஎஸ் வந்து தினகரன் சார் தினகரன் சார் தான் பேசுறார், அவ்வளோ மரியாதை தான் பேசுறார். வெளியே போகும்போது அப்படி தான் பேசினார். அப்போ நம்ம பார்த்து வளர்ந்தவங்களாம் இன்னைக்கு நமக்கு வந்து நீ உள்ள வரலாமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துக்கு நமக்கு ஷார்ட்ஸ் கால் பண்றாங்க அப்படிங்கிறது
ஏன்னா நயினார் நாகேந்திரனோட பொசிஷன் வேற இல்லை, இப்போ இருக்கிற பொசிஷன்.
போய் அதான் போய் அது அவருக்கான ஒரு நெருடலா இருக்கு. நீங்க அண்ணாமலை இருக்கும்போது கம்ஃபர்டபுளா இருந்தார். இன்னைக்குமே என்ன பண்றாரு, அண்ணாமலை வந்தா பிரச்சனை இல்லை எனக்கு.
இப்போ சமீப காலமாக தினகரனுடைய அந்த பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா பண்ணையார்த்தனமான அந்த பார்வையும் அது அதே தொடர்பான வார்த்தை வெளிப்படுது அப்படின்னுங்கிற குற்றச்சாட்டு இப்போ பேச
ஆமா இல்ல சார், அதான் சொல்றேன் இல்லை. ஏன்னா அவர் வந்து நயினார் நாகேந்திரன்லாம் ஒரு ஆளான்னு பாக்குறாரு அவர். எனக்கு இங்க அண்ணாமலைக்கு பெரிய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
நம்ம அரசியல் அப்படி பார்க்க முடியாது சார், பார்க்கக்கூடாதுல்ல.
பட் பார்க்க முடியாது சார், முடியாது, அவரை பார்க்கக்கூடாது. அது அவர் அப்படியே பார்க்கிறார் ஒண்ணு. இன்னொன்று, சமூக ரீதியாக அவர் என்ன நினைக்கிறாரு, இப்ப முக்குலத்தோருடைய வாக்குகள் என்டிஏ கூட்டணிக்கு வருதுன்னா அது நம்மளால சசிகலாவால வந்துச்சுன்னா அவருக்கு ஓகே, அந்த கிரெடிட் இருக்கும். இப்போ நயினார் நாகேந்திரன் அதற்கான முகமாக வரும்பொழுதும் சமூக ரீதியாக அவர் யோசிக்கிறார். அண்ணாமலை இருக்கும்போது பிரச்சனை இல்லை, அவர் வந்து கொங்கு சமூகம் கவுண்டர் சமூகம் அப்படின்னு யோசிக்கிறார். இந்த ஒரு காரணம் இருக்கிறது. அப்போ அவர் எப்படி யோசிக்கிறாரு, நான் என்டிஏல இருக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது, அதுதான் நான் போற ஒரு கண்டிஷன். அதுக்கு என்னோட பின்புறத்துல இருந்து அண்ணாமலையும் வேலை செய்கிறார். நான் ஓப்பனா சொல்றேன், அண்ணாமலையும் இது வந்து திடீர்னு தினகரன் எப்படி பேசுறான்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தூண்டுதலும் இருக்கு. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தன்னோட பொசிஷனை ரிட்டைன் பண்ணணும், பழையபடி நான் ஒரு பவர்ஃபுல்லான இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். அது நடக்காது. பாஜக ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் தான் இருப்பார். நீங்க உங்க கொங்கு சமூகத்துல நீங்க வந்து ஒரு பொசிஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நீங்க வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. ஸோ அதனால அவரும் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆயிட்டார். அதற்கு பிறகு மறுபடியும் நீங்க வந்து உள்ள வரலாம், இல்லை பொசிஷன் எடுக்கலாம்னு எடுக்க முடியாது. இப்போ பின்புலத்துல இருந்து என்ன வேலைகளை செய்யணுமோ அண்ணாமலை அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கார். ஸோ தினகரனுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, ஒன்று, நான் என்டிஏக்குள்ள போக ரெடியா இல்லை, எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் இருக்க வரைக்கும் நான் போக ரெடியா இல்லை. எனக்கு ஆப்ஷனா விஜய் ஒரு ஆப்ஷனா இருக்கார். பட் விஜய் வந்து போனாலும் இவர்கள் வந்து அந்த வெற்றி கூட்டணிக்கு அழைத்து செல்ல முடியுமா நமக்கு தெரியாது. இந்த 3 பேரும் சேர்ந்து அவங்க பிரிக்க போற வாக்கள் என்பது விஜயை வெற்றி பெற வைக்குமா இல்லை விஜயோட கூட்டணி வெற்றி பெற வைக்குமாங்கிறது நமக்கு ஒரு பெரிய சந்தேகம். இன்னொரு ஆப்ஷனா திமுக இருக்கு. ஆனா என்னைக்குமே திமுக எதிர்ப்புல இருந்த தினகரனால் அதை ஏற்றுக்கொண்டு போனால் ஒட்டுமொத்தமாக அதிமுக வாக்களை இழக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அவர் ஒரே ஒரு இடத்துல இந்த விஜய் இந்த கரூர் சம்பவத்தை பேசும்பொழுது முதலமைச்சர் ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணார், மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணார்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னார். அதனால திமுக பார்ட்டி. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அது கோயின்சிடன்ஸ் எதுவுமே கிடையாது அரசியல்ல. பட் ஆனால் முதல் நாள் வாக்கிங்ல சந்திக்கிறாரு, சாயந்தரம் வீட்டில் போய் சந்திக்கிறாரு, அடுத்த நாள் வாக்கிங்ல சந்திக்கிறாரு. அப்பொழுது பேசப்பட்டது ஓபிஎஸ் கிட்டத்தட்ட திமுக போறதுக்கு ரெடி ஆயிட்டாரு, அவருக்கு வந்து 3 சீட்டில் 4 சீட்டு கொடுக்குறவருக்கு முதலமைச்சர் ப்ராமிஸ் பண்றாரு சொல்லி சொன்னாங்க. நான் அதுக்கு பிறகு அவர் பேக் அடிச்சிட்டார். ஏன்னா குருமூர்த்தி அவரை கூப்பிட்டு மிரட்டிய மாதிரி சில செய்திகள் இருக்குது, இல்லை நீ போனீங்கன்னா உங்க ஊழல் வழக்கெல்லாம் எடுப்போம்னு சொன்னாலும் பேசாம இருங்க, என்டிஏல இருங்கன்னு சொல்லி. ஸோ அவருக்கு ஓபிஎஸ்க்கும் திமுக போறதுல இன்னைக்கு பெரிய சங்கடம்லாம் ஒன்றும் இல்லை அவருக்கு. ஏன்னா அதிமுக இழந்தால் கூட பரவாயில்ல, நம்ம பொசிஷன் ஓரளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் போறார். சசிகலா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரொம்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வராட்டி கூட இந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக இணைத்த பெருமை எனக்கு வரணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். ஒட்டுமொத்தமாக இணைச்சு நான் வந்து ஒரு ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு நான் மறுபடியும் நகர்த்தினேங்கிற இடத்துக்கு வரணும். இவங்க 3 பேருக்கும் இந்த முரண்பாடுகள் இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி முரண்பாடுகள் இருக்கு. ஆனா இவங்க எல்லோரும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அதிமுகங்கிற கட்சி மறுபடியும் பலம் பெறணும் அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. அமமுக தொடங்கியதற்கான காரணம் என்ன அதிமுக மீட்டெடுப்பதற்கு சொல்லி இதான் சொன்னார். இப்போ நாளைக்கு இதெல்லாம் ரிசால்வ் ஆகுது, எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாம் ஒன்றை சேர்ந்து நீங்க தனி என்டைட்டியா கூட பண்ணுங்க, அமமுகனே கூட இருங்க, பட் என்டிஏக்குள்ள வாங்க அப்படின்னு எடப்பாடி கால் பண்ணாலோ இல்லை வந்து நயினார் நாகேந்திரன் கால் பண்ணாலோ தினகரன் போக தான் செய்வார், போகாம இருக்க மாட்டார். அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஜெயிக்கணும், அந்த கூட்டணி ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு என்ன வேலைகள் செய்யணுமோ செய்யணுங்கிறதான் sengottaiyan எல்லாருடைய இதாகவும் இருக்கிறது. ஆனால் இது ஒருவேளை நடக்கவில்லை என்றால் sengottaiyan என்ன சொல்லியிருக்காருன்னா, டிசம்பருக்கு பிறகு விஜயோட ஆப்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் விஜய் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வாராங்கிறது ஒண்ணு. இன்னொன்று, விஜய் வந்து பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிறான்னு நமக்கு தெரியாது. அவரே வந்து இப்போ வரைக்கும் எடப்பாடி கூட நம்ம போயிடலாமான்னு யோசிக்கிறார். என்டிஏ ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி உடனே அது உடைவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அந்த மாதிரி யோசனை இருக்கும் பொழுது இந்த கூட்டணி ஏற்றுக்கொண்டு செல்வாராங்கிறது தெரியாது. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரிக்கு பிறகுதான் சார் ஒரு தெளிவான பிக்சருக்கு வரும்.
இல்லை, இவங்க வந்து நினைக்கிறாங்க விஜயோட போய் சேர்ந்தா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் யோசிப்பார், நமக்கு வந்து அதிமுக பாஜக பெஸ்ட்டா, இல்லை வந்து தினகரன் ஓபிஎஸ் சசிகலா sengottaiyan நமக்கு வந்து சேஃபா? அவர் ஒரு கணக்கு போடுவார், அரசியல் கணக்கு போடுவார்ல.
இல்லை சார், அதுல ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? நீங்க அதிமுக பாஜக பெஸ்ட்னு நினைச்சாருன்னா கொள்கை எதிரியான பாஜகவோட நீங்க போய் சேர்றீங்க இல்லையா? நீங்க என்டிஏங்கிறது கூட்டணிக்குள்ள நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா நீங்களும் வந்து ஒரு பாஜகவுடைய பிரதிநிதியா மாறிடுறீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சங்கீதாம்பான்னு சொல்லி சொல்லி காலி பண்ணிடுவாங்க. அப்போ பொலிட்டிக்கல் கேரியருக்கு அது சரியாக இருக்குமா? ஏன் கொள்கை எதிரின்னு பாஜக அவர் சொன்னார்? ஆரம்பத்துல வந்து கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு முழங்கிட்டு நீங்க அதே கொள்கை எதிரியோட நான் போய் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன், தேர்தல் அரசியலுக்கு முக்கியம்னு சொல்லி சொன்னீங்கன்னா விஜயோட பொலிட்டிக்கல் என்டிஏக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக அது மாறும், ஒரு நரேட்டிவ் மாறும். ஆனா விஜயோட கேரியர் என்ன ஆகும் ஒரு கேள்வி இருக்குல்ல சார். அது ஒண்ணு. அதை விட்டுட்டு நான் போய் தனிச்சு போலாம் தான் பிளான் பண்ணேன். இந்த தேர்தல் வரைக்கும் தனிச்சு தான் பிளான் பண்ணேன். தனிச்சு போகும்போது என் கீழே வந்து sengottaiyan, தினகரன், ஓபிஎஸ் இவங்க வந்து தென் மாவட்ட வாக்கெல்லாம் வருது, இவங்களால செங்கோட்டையனால கொஞ்சம் எனக்கு கொங்கு பெல்ட் வாக்கள் வருதுன்னா விஜய் அதை ஏற்றுக்கொள்ளலாம். என்னோட பிளான் வந்து 2031 தான். இந்த நேரத்தில் நான் என்னோட ஓட் பேங்க் பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ண மட்டும் ஆசைப்படுறேன்னா விஜய் அந்த ஆப்ஷனை எடுக்கலாம். பட் ஆனால் இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த வழக்கு சிபிஐக்கு போன பிறகு இந்த முடிவுகளை விஜய் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இப்போ 2001 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பிஜேபி கூட்டணி இருந்தாங்க, திமுக விசிக எல்லாருமே கூட்டணி இருந்தாங்க.
ஆமா சார், ஆமா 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 ஆமா.
இப்போ வந்து அதே போன்ற ஒரு சூழலை வந்து இப்போ விஜய் எடுப்பார்ல,
இல்லை சார், நான் அதான் சொல்றேன். இப்போ காட்சிகள் வந்து சார், நீங்க திமுக மேல அந்த பழி வந்து அங்கங்க இருந்தால் கூட இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பாஜகவிற்கு எதிரான கட்சியாக திமுக தங்க ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் சம்பந்தமே இல்லாம போய் பீகார்ல என்ன பேசுறாரு, திமுக வந்து துன்புறுத்துறாங்க, ஏன் அங்க போய் அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அதை அவரை தொடர்ச்சி ஏன்னா இன்னொன்னு, இது ஒட்டுமொத்த இந்தியாவில திமுக வந்து ஒரு பலமான எதிர்கட்சியாக நம்ம தொடர்ச்சியாக குடைச்சல், காங்கிரஸ் காலி பண்ணணுங்கிறது என்னைக்குமே பாஜகவோட நோக்கம்.
அதுக்கு ரொம்ப பேசும் பொருளை மாறிட்டு.
அதை தாண்டி திமுக பெரிய குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க உணர்றாங்க. அப்போ அந்த
ஆனால் இது இந்தியா முழுவதும் வலுவான கட்சி வந்து பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு தான்.
காங்கிரஸ் தான் சார், காங்கிரஸ் தான் சார். சார் காங்கிரஸ் வந்து அவங்க காங்கிரஸ் முக்து பாரத்னு ஏன் பிரதமர் மோடி சொல்றாரு? அவங்க காலி பண்ணணும் வந்து ஒரு இடத்துக்கு போறாங்க, அது நடக்காது. நீங்க என்னைக்குமே வந்து காங்கிரஸ் எதிர்கட்சியா இருப்பாங்க, அது நடக்கவே நடக்காது, அவர் வாழ்நாளும் நடக்கவே நடக்காது.
ஆனால் ராகுல் காந்தி வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டார்.
ஆமா, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டா அது நடக்காது சார். அவர் சொல்றேன், நீங்க பிராக்டிக்கலா அவங்களுடைய எதிரி இல்ல கொள்கை எதிரி இல்ல வந்து அரசியல் எதிரின்னு பாத்தீங்கன்னா அது வந்து நிச்சயமாக காங்கிரஸ் தான். அதற்கு அடுத்தபடியாக ஒரு மாநில கட்சியாக நமக்கு பெரிய குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கவங்க திமுக அப்படின்னு சொல்லி போறாங்க. ஸோ அந்த பழி வந்து கொஞ்சம் போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு மக்கள் பாஜகவை பார்க்கின்ற பார்வை என்பது ஒரு வெறுப்போட தான் பார்க்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள் சொல்றேன். அந்த வெறுப்பாக இருக்கின்ற கட்சியோட போய் தமிழக வெற்றிக் கழகம் முதல் தேர்தலில் போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க மேலேயும் அந்த வெறுப்பு வரும்.
அதை விஜய் விரும்புகிறாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படி விரும்புறாரு, அதுக்குள்ள போயிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது விஜயோட பொலிட்டிக்கல் கேரியருக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஓகே, ஒரு முதல் தேர்தலே வந்தாருங்க. சில பேர் கூட 2 தேர்தல் பார்த்துட்டு மூணாவது தேர்தலை போய் கூட்டணி வச்சாங்க. தேர்தலே சந்திக்காம முதல் தேர்தலே போய் கூட்டணி வச்சாருன்னா அவருக்கு அப்ப வந்து ஆசை என்பது தான் வந்து எப்படியாவது திமுக வீட்டுக்கு அனுப்பணுங்கிறான்னு தாண்டி இவருக்கு உண்மையிலேயே ஆட்சி அமைக்கணும், மக்களுக்கு செய்யணும் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற கேள்வி வரும். அந்த கேள்விக்கு விஜய் எப்படி பதில் சொல்லுவார்?
பொறுத்து பார்ப்போம் சார். நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்து தெரிவித்து மிகி இதை இங்கிருந்து இணையின்றி சார்.